புதுச்சேரியில் பிரபல ரவுடி மகன் உள்பட மூன்று பேரை வெட்டி கொலை செய்த வழக்கில் இதையடுத்து கொலையாளிகளை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் நேற்று நள்ளிரவில் பிரபல ரவுடி சத்யா, அவருடன் சஞ்சீவி, சாரதி, வெங்கடேசன் உள்ளிட்ட ஏழு பேரையும் சுற்றி வளைத்து பிடித்தனர். அவர்களிடம் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இக்கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட இரண்டு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்டவர்களை கத்தி முனையில் கடத்தி சித்திரவதை செய்து கொலை செய்தது தெரியவந்துள்ளது. ரவுடி சத்யாவுக்கு எதிர்கோஷ்டியான அஸ்வின், விக்கி கோஷ்டியில் தெஸ்தான் மகன் ரிஷித் செயல்பட்டு வந்துள்ளார். இந்த இரண்டு ரவுடி கோஷ்டிகளும் ஒருவரை ஒருவர் பழி தீர்க்க காத்திருந்தனர். நேற்று முன்தினம் இரவு சத்யா தனது நண்பர்கள் சிலருடன் கடற்கரை சாலையில் நடைபயிற்சி சென்றார். அப்போது ரிஷித், தேவா, ஆதி ஆகியோர் ஒரே மோட்டார் சைக்கிளில் அங்கு வந்துள்ளனர். அவர்களை பார்த்த சத்யா மோட்டார் சைக்கிளை நிறுத்தி என்னை கண்காணிக்கிறீர்களா என கேட்டுள்ளார். இதில் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனிடையே ஆட்டுப்பட்டியை சேர்ந்த சிலரை பொருட்களுடன் வரும்படி சத்யா அழைத்தார். அவர்களும் மோட்டார் சைக்கிளில் அரிவாள் கத்தியுடன் அங்கு வந்தனர். அவர்கள் ரிஷி உட்பட மூன்று பேரையும் கத்தி முனையில் மிரட்டி மோட்டார் சைக்கிளில் நடுவில் அமர வைத்து கடத்திச் சென்றுள்ளனர். நேராக ரெயின்போ நகர் ஏழாவது குறுக்கு தெருவில் உள்ள பாழடைந்த கட்டிடத்திற்கு அவர்களை கொண்டு சென்றனர். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவர்களை சித்திரவதை செய்து அரிவாளால் முகத்தை சிதைத்து வெட்டி கொலை செய்துள்ளனர் என்பது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரியவந்துள்ளது. நள்ளிரவில் டி. We. Nagar rainbow நகர் பகுதியில் அங்கும் இங்கும் மோட்டார் சைக்கிளில் வாலிபர்கள் செல்லும் காட்சிகள் சி. சி. டி. We. கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த கேமரா காட்சிகளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கொலைக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள்கள், அரிவாள் ஆகியவற்றை கைப்பற்றும் வேலையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.